திருக்குர்ஆன் என்கிற வேதத்தை இறைவன் அருள்வசனங்கள் பொதிந்திருக்கிற அந்த வேதத்தை புரட்டி பார்க்கிற பொழுது அதிலே இறைவன் சத்தியம் செய்கிறான். எல்லோரும் ஆண்டவன் மீது சத்தியம் செய்வார்கள், ஆண்டவன் சத்தியம் செய்கிறான். எதன் மீதுன்னா எழுதுகோலின் மீது சத்தியமாக என்று ஒரு திருவசனம் தொடங்குகிறது. ஆண்டவன் மீது எல்லாரும் சத்தியம் செய்வார்கள், ஆண்டவன் எழுதுகோலின் மூலமாக என்று எழுதுகோலின் மீது சத்தியமாக என்று தொடங்குகிறான். அதில் எழுதுகோலினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறான். அப்பொழுது எழுதுகோலை சத்தியம் செய்து உயர்ந்த பொருளாக இறைவன் திருவேதத்தில் பதிவு செய்திருக்கிறான் என்கிற காரணத்தினால் நான் எழுதுகோலை பற்றி சிந்தித்தேன். நம்முடைய நெஞ்சுக்கு நெருக்கமானது எழுதுகோல் தான். ஏன்னா இங்கே தான் வச்சிருக்கிறோம். சில பேர் பின்னாடிலாம் வைக்கிறாங்க, ஆனால் ஒரிஜினல் முரன்னு பார்த்தோம்னா இங்கே தான் வச்சிருப்பான். நெஞ்சுக்கு நெருக்கமானது பேனா. அந்த பேனாவை பார்த்து பிரியமாய் ஒரு கேள்வி, பேனாவே நீ மூடி என்கிற தொப்பி அணிந்திருக்கிற காரணத்தால் முஸ்லிமா? நீ மூடி என்கிற தொப்பி அணிந்திருக்கிற காரணத்தால் முஸ்லிமா? நிப் என்கிற முள்முடி சூடி இருக்கிறாயே, நீ இயேசு மார்க்கத்தில் இருக்கிறாயா? எழுதினால் பட்டை அடிக்கிறாய், நீ என்ன சைவனா? அந்த மூடியில் நாமம் தரித்திருக்கிறாய், நீ என்ன வைஷ்ணவனா? பேனா என்னை பார்த்து திரும்ப கேட்டது, முட்டாளே என்னை ஏன் தனித்தனியாக பிரித்து பார்க்கிறாய்? உலகம் முழுக்க நான் ஒன்றின் வடிவத்திலே தான் இருக்கிறேன். இது இன்றைக்கு அரும்பி இருக்கக்கூடிய இஸ்லாமிய இலக்கியம். ஆனால் குணங்குடியார் குணங்குடியார் என்று அவருக்கு மஸ்தான்னு பேரு. குணங்குடியார் அவர் பாடுகிறார், பாடல்ல சொல்றாரு, ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். இந்த ஏகத்துவம் இஸ்லாத்தின் சாரம் என்பதை புரிந்து கொண்டு மிக அற்புதமாக சொல்லுகிறார். இறைவனை பற்றி எண்ணி பார்க்கிற பொழுது சொல்லுகிறார், என்னை விட்டால் மாப்பிள்ளைமார் எத்தனையோ பேர் உனக்கு. ஆண்டவனை பார்த்து சொல்றார், என்னை விட்டால் மாப்பிள்ளைமார் எத்தனையோ பேர் உனக்கு, உன்னை விட்டால் பெண் உண்டோ உண்டோ சொல் மனோன்மணியேங்கிறார். உன்னை விட்டா பெண் எனக்கு வேற எதுவும் கிடையாது, உனக்கு 1000 மாப்பிள்ளைமார்கள் இருப்பார்கள். என்னை விட்டால் உன்னை விட்டால் பெண் உண்டோ சொல் மனோன்மணியே என்று சொல்லுகிற பொழுது இதுவரைக்கும் இலக்கியங்களில் பயன்படுத்தியது நாயக நாயகி பாவம். இறைவனை நாயகனாக வைத்துக் கொண்டு தன்னை நாயகியாக பக்தர்கள் பாவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த முறைமையை மாற்றி இவன் என்ன பண்றான்னா ஆண்டவனை பெண்ணாக கற்பனை செய்கிறான்.
உனக்கு நிறைய மாப்பிள்ளைகள் இருக்கலாம், ஒன்றை விட்டா பெண் எனக்கு வேறு எதுவும் கிடையாது. அவர்கள் சொல்லி தொடங்கக்கூடிய அந்த முறை என்பது எங்கே இருந்து வந்ததுன்னா பல பேர் பிறழ உணர்கிறார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்களும் மிகச்சிறப்பாக புலப்படுத்தினார்கள். என்னடா இஸ்லாம் அப்படிங்கிறத சொல்றானே, இது என்னங்கிறத சொல்ல வருகிற பொழுது தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்கள் சொன்னார்கள், அரபிய நாட்டில் தோன்றி ஆண்டவன் ஒருவன் என்னும் மரபினை வாழச் செய்த முகமது நபியே போற்றி என்று சொல்கிறார். ஆண்டவன் ஒருவன் என்கிற சிந்தனை ஏதோ இஸ்லாம் புதிதாக கண்டுபிடித்து சொன்ன சிந்தனை இல்லை, ஏதோ அரபு நாட்டில் இருந்து வந்த மார்க்கம் என்பது இல்லை. அரேபிய நாட்டில் தோன்றி ஆண்டவன் ஒருவன் என்னும் மரபினை வாழச் செய்த முகமது நபியே போற்றி என்று சொன்னால், இறை இஸ்லாமிய மரபின்படியும் நம்முடைய கிறிஸ்தவ சமய மரபின்படியும் அவர் ஆதி திருத்தூதர். மக்களை வெளிப்படுத்துவதற்காக 1,24,000 திருத்தூதர்கள் வருகிறார்கள். அதில் ஆதியில இருந்தவர் ஆதம். அவர் பிறந்தது இன்னைக்கு இலங்கைன்னு தனியாக பிரிஞ்சிருக்கலாம், தமிழ்நாட்டோடு சேர்ந்து இருந்தது. நம்ம பிரித்தது தண்ணி தான். தண்ணி உள்ளே போயிருச்சுன்னா எல்லாம் பிரிஞ்சிடும். தண்ணி உள்ளே போயிருச்சுன்னா ஒரு பொருள் பல பொருளாக தெரியும், ஒரு பொருள் பல பொருளாக தெரியும். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ஜாதி இல்லையடி பாப்பான்னாலே போதும். ஜாதி கள் என்ன பாண்டிச்சேரியில் எழுதின பாட்டு. இந்த கள் என்கிற இந்த போதை உள்ள போயிருச்சுன்னா ஒரு தெய்வம் பல தெய்வமா தெரியுது. ஓர் இறைவன் பல தெய்வமாக தெரிவதற்கு காரணம் இந்த போதை உள்ள போறதுனால தான். அண்மையில பொதுகையில் நடைபெற்ற பாரதியினுடைய நினைவு நாள் கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்தினேன். அந்த கவிதையிலே ஒரு சின்னஞ்சிறு பகுதி பாரதியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியான் கருணினம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை எனப்பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பலவகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே, அதன் நிலை ஒளிவுறும் அறிவாம். அவர் இத்தனையும் சொல்லிட்டு மிக அற்புதமாக அவர் தன்னுடைய கவிதையை நிறைவு செய்க சொல்லுகிறார். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம் என்று இந்த ஏகத்துவத்தை சொன்னார். ஆனா முதல் மனிதர் ஆதம் இந்த அன்னைக்கு தமிழ்நாட்டோடு இணைந்து சேர்ந்திருந்த தென்தமிழ் நாடாக இருந்த அந்த பூபாகத்திலே தான் இஸ்லாத்தின் முதல் திருத்தூதர், ஏன் உலகத்தின் முதல் மனிதர் கொண்டு வந்த நெறிதான் ஏகத்துவ நெறி. அப்படின்னா இந்த இஸ்லாமிய நெறியினுடைய தொட்டில் பிரதேசமே நம் தமிழ்நாடு தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எங்க தெரியுதுன்னா, நம்ம பழைய சங்க இலக்கியத்தை பார்த்தோம்னா பெயர்களை பற்றி ஆராய்ச்சி செய்தவர்கள் சொல்லுகிறார்கள், ஆதன் தந்தை, ஆதன் எழினி. புலவர் ஒரு மக்களுக்கு ஆதத்தின் பெயரை நினைவுபடுத்தி அற்புதமான சொற்கள் புலவர்களுக்கு பேராக இருந்ததை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். இங்கே தான் இன்னைக்கு கூட ஆடம் ஸ்பீக்னு சொல்லிட்டு இங்கே இலங்கைக்கு போகணும்னு சொல்லி சொன்னா ஆதம் நபி பாதம் பதிக்கப்பட்ட இடம் இருக்கிறது. ராமேஸ்வரத்திற்கு போகணும்னு சொல்லி சொன்னா அவர்கள் பெற்றெடுத்த மக்கள் ஆபல் காவல் அவர்களுடைய புதைகுழி இருக்கிறது, கல்லறை இருக்கிறது. அவர் பெற்றெடுத்த பேரப்பிள்ளை ஷீத், அதைத்தான் சேது சமுத்திரம், சேது கால்வாய் என்று சேது என்கிற பெயரால் நாம் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த முதல் மனிதர், முதல் திருத்தூதர் எடுத்து வந்த நெறிதான் இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற மார்க்க நெறி. இங்கே இருந்து தான் புறப்பட்டுச்சு. இதை ரொம்ப நுட்பமாக உணர்ந்த அண்ணா அவர்கள் தமிழகத்திலே இஸ்லாத்தை பெருமக்கள் எப்படி வரவேற்றார்கள் என்று சொல்லுகிற பொழுது ரொம்ப அருமையான ஓமை ஒன்றிலே சொன்னார். திருவிழாவில் தொலைந்து போன ஒரு குழந்தை நெடுங்காலத்திற்கு பிறகு மீண்டும் அந்த தாய்க்கு கிடைத்தால் அந்த தாய் அந்த குழந்தை எவ்வளவு அன்போடு தழுவிக்கொள்வாளோ அப்படி இஸ்லாத்தை தமிழகம் தழுவிக்கொண்டது என்று சொல்கிறார். அப்ப இது பாய் உறவு இல்லை, தாய் உறவுங்கிறத நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப எண்ணி பார்க்கிற பொழுது இந்த உணர்வு இருந்ததா இல்லையான்னா தமிழ்நாட்டில் அதனுடைய குரல்கள் ஒலிக்காமல் இல்லை. ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேனம் கொட்டாமோ என்று மணிவாசக பெருந்தகை பாடுகிற பொழுது ஏக தெய்வ உருவமற்ற அந்த சிந்தனை என்பது இந்த நிலத்தில் ஊறி வந்திருக்கக்கூடிய வாய்ப்பையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த நெறி என்பது இந்த மண்ணிலே இருந்து புறப்பட்டு போன நெறி. சரி, இதுல நாம் நாயகமாக சொல்ல வேண்டிய அடிப்படையான வார்த்தை என்னன்னு சொல்லி சொன்னா, அடுத்து மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம் இருக்கு. இந்த வாரம் நீங்க ஆனந்தவிகடன் படிச்சீங்கன்னா, தம்பி லிங்குசாமியை கூப்பிட்டுருந்தோம் நாம, இயக்குனர், அவர் வரல. அவருடைய முதல் கவிதை தொகுப்பை நான் தான் வெளியிட்டேன். அப்போ அவர் துணை இயக்குனராக இருந்துகிட்டு இருந்தார். அந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்ற ஒரு கவிதையை நம்ம ஆனந்தவிகடன் பத்திரிகையில் போட்டிருக்கோம். இந்த வாரம் வந்திருக்குது, நீங்கள் பாருங்க. அதில் என்னன்னா, ஒரு காட்சியை 3 வரியில எழுதி காட்டுறார். என்னன்னா, இஸ்திரி போடுகிறவன் வயிற்றில் சுருக்கம், இஸ்திரி போடுகிறவன் வயிற்றில் சுருக்கம். ஏன்னா எல்லா சுருக்கங்களையும் போடுறது தீக்கிறதுக்கு இஸ்திரி போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் வயிறே பசியால் சுருங்கி கிடக்கிறது என்பது அந்த கவிதையினுடைய வார்த்தைகள் சொல்லக்கூடிய பொருள். ஆனால் இது அதுவா பொருள் சொல்லுகிறது? நான் நினைக்கிறேன் எல்லா சமயங்களுக்கும் இந்த விபத்து நடந்திருக்கிறது. இஸ்திரி போடத்தான் வந்தார்கள், இன்றைக்கு அவர்கள் வயிற்றிலே சுருக்கம் என்பதை போல சமயங்கள் தொடங்குகிற இடத்திலெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. யோசித்து கொண்டு பார்க்கிற பொழுது நம்முடைய பச்சையப்ப முதலியார் சரித்திரத்தை படிக்கிற பொழுது அந்த முதல் வரியை என்ன வருதுன்னு சொல்லி சொன்னா, பச்சையப்ப முதலியார் காலையில் எழுந்து கூவம் நதியில் குளித்துவிட்டு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலே சென்று அவர் வழிபட்டார் என்று அவருடைய வரலாறு தொடங்குகிறது. இன்னைக்கு இந்த வரலாறை நாம் மாணவர்களுக்கு சொன்னால் சிரிப்பாங்க. கூவத்தில் போய் குளிக்கிறாப்புல, குளிச்ச ஒரு பூஜைக்கு போயிருக்கிறார், திருக்கோயிலுக்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் என்ன பொருள்னா, ஒழுங்காத்தான் கூவ நதி இருந்துச்சு. இறைவன் படைத்த இந்த சமயங்கள் மார்க்கங்கள் எல்லாம் தொடக்க காலத்திலே தோற்ற காலத்திலே அது தூய்மையாகத்தான் இருந்தன. மனிதனுடைய பயன்பாட்டுக்கு வருகிற பொழுது எல்லா அழுக்கும் சாஞ்சு போயிடுச்சு. நான் கூட என்னுடைய 2 வரி கவிதை ஒன்றிலே ஒரு முறை குறிப்பிட்டு எழுதிய நினைவு வருகிறது, வேறொன்றும் இல்லை. ஜீவ நதிகளை இறைவன் படைத்தான், கூவ நதிகளை நாம் படைத்தோம். ஏன்னா நம்முடைய ஸ்தல விசேஷம் ஒன்று இருக்குல்ல. ஜீவ நதியை இறைவன் படைத்தான், கூவ நதியை நாம் படைத்தோம். யோசித்து கொண்டு பார்க்கிற பொழுது எல்லா சமயங்களுக்கும் இந்த சிக்கல் வந்து விடுகிறது. பின்பற்றக்கூடியவர்கள் செய்யக்கூடிய பிழையின் காரணமாக மார்க்கங்களையே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது வந்து விடுகிறது. முதல்ல இறைமையை பற்றி இந்த தெளிவு வேண்டும். அந்த தெளிவை என்ன பொறுத்தளவில் தமிழ்நாட்டுக்கு உறக்க எடுத்து சொன்னவர் தந்தை பெரியார் தான். அவர் தான் சொன்னார். ஒரு தடவை இப்படி பேசி கொண்டிருந்த பொழுது மேடைக்கு சீட்டு வந்தது, கடவுளோட உங்களுக்கு என்ன தகராறு அப்படின்னு ஒரு சீட்டு வந்துச்சு. எனக்கும் கடவுளுக்கும் என்னப்பா தகராறு இருக்குது, நீங்கள் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறீர்களேன்னு. காலையில் கூட என்னுடைய அன்பு தம்பி நம்முடைய இலங்கை ஜெயராஜ் அவர்கள் மிக கடுமையாக வாதிட்டு, தர்க்க ரீதியாக வாதிட்டு ரொம்ப அற்புதமாக பேசினார். ஆனால் தந்தை பெரியார் சொல்றாரு, கடவுளுக்கு எனக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறாக இருக்குது, நான் என்ன கடவுள் இல்லைன்னு நான் சொன்னதா நீங்கள் வருத்தப்படுறீங்க, நானா கடவுள் இல்லைன்னு சொன்னேன். இந்துக்களெல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய கடவுளையும் கிறிஸ்துவ கடவுளையும் கடவுள் இல்லை என்றார்கள். கிறிஸ்தவர்கள் சேர்ந்து அவர்கள் இந்து கடவுளையும் இஸ்லாமிய கடவுளையும் கடவுள் இல்லை என்றார்கள். இந்துக்களெல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய கடவுளையும் கிறிஸ்துவ கடவுளையும் கடவுள் இல்லை என்றார்கள். கிறிஸ்தவர்கள் இந்து கடவுளையும் இஸ்லாமிய கடவுளையும் கடவுள் இல்லை என்றார்கள். இஸ்லாமியர்கள் இந்து கடவுளையும் கிறிஸ்துவ கடவுளையும் கடவுள் இல்லை என்றார்கள். எல்லாம் தனித்தனியாக சொன்னதை நான் சேர்த்து சொல்றேன்.
அப்ப இறைவனை பின்பற்றுகிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆஸ்தீகர்கள் கூட இறைவனை பற்றி தெளிவில்லாத காரணத்தினாலே தான் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள் பொதுவில் நடமிடும் ஈசன். எல்லோருக்கும் பொது அப்படின்னா அப்ப எல்லா ஏற்றத்தாழ்வுகளும் அற்றுப்போகக்கூடிய மனித குலம் எந்த வகையிலெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கிறதோ அந்த ஏற்றத்தாழ்வுகளை புறந்தள்ளுகிற ஒரு மார்க்கத்தை பெருமானார் நபிகள் நாயகம் இந்த நானிலத்திற்கு மார்க்கங்களெல்லாம் சொன்ன அந்த செய்திகளை நிறைவுபடுத்தி அந்த மார்க்கத்தை வழங்கி இருக்கிறார். இஸ்லாமிய இலக்கியம் அதை சொல்லுகிறது. மிக முக்கியமான அம்சம், இன்னைக்கு தீவிரவாதம் மதத்தின் பேரால் சமயத்தின் பேரால் பெருக்கெடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டியது என்னன்னா, வலம்புரி ஜான் வார்த்தை சித்தர் 7.5 ஆண்டுகள் இந்த நாள் இனிய நாள் என்று சன் தொலைக்காட்சியில் அவர் பேசினார். எங்களுடைய இயக்குனர் பாஸ்கர் ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அழைப்பதற்காக அகடவிடத்திற்கு அழைப்பதற்காக போன பொழுது 2 சிறுநீரகம் பழுதாகி போச்சு. தூக்கிட்டு தான் வந்தோம். அவர் மிக அற்புதமாக நாயகம் ஒரு காவியம் என்று நபிகள் நாயகத்தை வாழ்க்கை வரலாற்றை பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு சின்ன காவியமாக எழுதியிருக்கிறார். இஸ்லாத்தினுடைய அந்த அடிப்படை சாரம் என்ன என்பதை இஸ்லாமியர்கள் எழுதி இலக்கியம் படைப்பது மட்டுமில்லை, எந்த அளவுக்கு ஈர்ப்புள்ளதாக இருந்திருக்கிறது என்பதை பரமண்டலத்தில் இருக்கும் இயேசு பிதாவை அன்றாடம் வழுத்தி தொழக்கூடிய வலம்புரிஜான் நபிகள் நாயகம் பிறக்கிறார். பிறக்கிற பொழுது அந்த காட்சியை எழுதுகிறார். அப்ப அந்த வாழ்க்கையை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டு எழுதுகிறார். எல்லா குழந்தையும் பிறக்கிற பொழுது கையை மூடிக்கொண்டும் கண்ணை மூடிக்கொண்டும் தான் பிறக்கும். கை மூடி பிறந்தோம் நாம், கண் மூடி பிறந்தோம் நாம், மெய் மூடி பிறந்தோமா என் மின்னல் திரிகளிலே இந்த வரிகள் இடம் பெற்றிருக்கின்றன. குழந்தை பிறக்கிற பொழுது உடம்பு பூராமே திறந்து கிடக்குது. ஆனா ரெண்டு மட்டும் மூடிட்டு இருக்குது. ஒன்று கையை மூடிட்டு இருக்குது, இன்னொன்று கண்ணை மூடிட்டு இருக்குது. நாம் ஒரு தடவை கவியரங்க இங்கே நம்ம கவிதையை கவிராத்திரிக்குள்ள கேள்வியாகவே கவியரங்கத்தில் கவிஞர்கள் பாடுவதற்கு கொடுத்தோம். பிறக்கிற பொழுது ஏன் குழந்தை கண்ணை மூடிக்கொண்டே பிறக்கிறது என்று கூட கொடுத்தோம். யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாம் திறந்து கிடக்கிற உடம்போடு குழந்தை பிறந்தாலும் கண்ணை மூடிட்டு கையை மூடிட்டு இருக்குது. சேர்ற பொழுது உள்ள ஒரு இன்பம் இருக்கிறதை நாம் அதை விளங்கி கொள்ள வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, சர்வசாதாரணமான தனி மனிதன் கழித்தல் குறி மாதிரி தனியாகத்தான் இருப்பான். கொஞ்சம் இந்த அருளாளர்கள் இறை தூதர்கள் பேச பேச அந்த ரெண்டு பேரும் சமக்குறியானார்கள். ஆணும் பெண்ணும் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். தனித்தனி கழித்தல் குறியாக இருந்த ஆணும் பெண்ணும் சமக்குறியாக நெருங்கி வந்தார்கள். சமக்குறியாக நெருங்கி வந்து அதுக்கடுத்து வாழத் தொடங்கினார்கள். கோடுகளின் தீண்டல் கூட்டல் வரும், பெருக்கல் வரும்.
தனித்தனியா நீ இருக்கிறதுனால கணக்கு முடியாது. கோடுகள் தீண்டிக் கொண்டால் தான் கூட்டல் வரும், பெருக்கல் வரும். என்ன அது? கூட்டல் உண்டு, பெருக்கல் உண்டு. அந்த பெருக்கல் குறி ரொம்ப அற்புதமா வச்சிருக்கிறான். பெருக்கிறதுக்கும் பெருக்கல் குறி தான், தப்புக்கும் பெருக்கல் குறி தான். அப்ப பெருக்கலே தப்பாய் போயிடுது. ஆனாலும் கூட தனித்தனியாய் கழித்தல் குறியாய் இருந்த ஆணையும் பெண்ணையும் சமக்குறியாக நெருங்கி வந்து அது கூட்டலாக பெருக்கலாக ஒன்றோடு ஒன்று தீண்டிக் கொள்கிற பொழுது கடைசியில வகுத்தல் வரும். இந்த வகுத்தல் குறியை நீங்க பார்த்தீங்கன்னா தாய் வயிற்றில் இருந்து குழந்தை பிரசவமாகி கொண்டு வரக்கூடியது மாதிரி இருக்குது. ரெண்டு கண்ணு ஒரு உடம்பு அப்படியே வருது. வகுத்தல் குறி இதோ பிறந்திருக்கிறது என்பதை மனித ஜனனத்திலே இருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம் இல்லையா? சேர்ந்து இருக்கிறது. அதைத்தான் சொன்னேன், கை மூடி இருக்குது, கண்ணு மூடி இருக்குது. அப்ப எல்லாம் திறந்து கிடக்கிற பொழுது இது ரெண்டு மட்டும் ஏன் மூடி கிடக்கிறது என்று நாம் கேட்டோம். இந்த கேள்வியை நாம கொடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த வலம்புரி ஜான் தான். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகிற பொழுது இந்த அருள் அம்சம் அவருடைய வாழ்க்கையிலே இருந்தது. இங்கே கூட பேசுகிற பொழுது நம்முடைய ஞானசுந்தரம் ஆழ்வார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயா அவர்கள் உருகி போய் பேசினார் இல்லையா? ஒரு புல்லாங்குழல் தனக்குத்தானே வாசித்துக் கொள்வதைப் போல அவ்வளவு உருக்கமாக பேசினார். ரொம்ப அற்புதமான பேச்சு, அருமையான பேச்சு, அருமையான பேச்சு. யோசித்து கொண்டு பார்க்கிற பொழுது ஒன்று அந்த பேச்சில் என் மனதிலே பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முட்களை வாரி கொட்டுகிறார்கள். முட்களை வாரி கொட்டுகிற பொழுது கண்களிலே இருந்து கண்ணீர் பெருகி வருகிறது. கண்களிலே இருந்து கண்ணீர் பெருகி வருகிற பொழுது தோழர்களெல்லாம் ஓடி வந்து, நாயகமே, நாங்கள் இல்லாத வேளையில் முட்களை வாரி ஆழமாக கீறி காயம் ஏற்படுத்தி புறையோடச் சூடிய புண்ணை ஏற்படுத்தக்கூடிய முள்ளை வாரி நீங்கள் இறைவன் ஒருவன் எல்லோரும் சகோதரர்கள் என்ற நெறியை சொன்னதற்காக வேண்டி உங்கள் உடம்பிலே இப்படி வாரி கொட்டியிருக்கிறார்களே, அந்த மேனியிலே அது எத்தனை அளவுக்கு புண்பட்டிருக்கும் என்று எண்ணி பார்த்து கோபதாபத்தோடும் ஆத்திரத்தோடும் வேதனையோடும் வந்த தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களிலே இருந்து கண்ணீர் பெருக அழுது கொண்டிருந்த பொழுது, ஏன் நாயகமே உடம்பு அதிகமாக உங்களுக்கு இந்த முள்ளால் வலிக்கிறதா, முள்ளை வாரி கொட்டி இருக்கிறார்களே, உடம்பு முழுக்க தைத்திருக்கிறதே என்று வலித்திருக்கிறதா என்று கேட்ட பொழுது நாயக திருமேனி அவர்கள் சொன்னதாக பதிவாகி இருக்கிறது. என் மீது எரிவதற்காக, கோபதாபத்தோடு என் மீது எரிவதற்காக முள்ளை அவர்கள் கையிலே எடுக்கிற பொழுது அவர்கள் கை விரல்களை அந்த முள் கிழித்திருக்குமே என்று நான் கண்ணீர் விடுகிறேன் என்று சொன்னார். ஒரு மென்மையான அருளாளனுடைய அணுகுமுறை என்பது அப்படித்தான் இருக்கு. நினைவுக்கு வந்துவிட்டது என்கிற காரணத்தால் சொல்லுகிறேன்.
இந்த மென்மையான அணுகுமுறை தான் எல்லா மார்க்கங்களும் சொல்வது என்று சொன்னார். நபிகள் நாயகம் வாழ்க்கை அது இருந்த காரணத்தினால தான் அந்த குழந்தை கையை மூடிட்டு பிறகுது நாயகம் அப்படி பிறக்கிறார்கள். வலம்புரி ஜான் எழுதுகிறார், ஒரு பழுத்த கிறிஸ்தவர் எழுதுகிறார், விரல்களை விரித்தால் காற்றுக்கு வலிக்குமே என்று கைகளை மூடிக்கொண்டு பிறந்த கருணை நபி நாயகம் என்று சொல்கிறார். விரல்களை விரிச்ச காற்றுக்கு வலிக்குமே என்று விரல்களை மடக்கி பிறந்த கருணை நபி நாயகம் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஏன் நான் இதை சொல்றேன்னு சொல்லி சொன்னா, அவர்கள் மீது சிலைகளை வைத்து வழிபட்டு கொண்டிருந்த பெருமக்கள் அவர் மீது கல்லை வாரி அடிக்கிறார்கள். கல்லை வாரி அடிக்கிறார். அரபு நாட்டில் என்ன பழக்கம்னா சிலையே கூட கிடையாது, 3 கல்லை வச்சிருவான். 3 கல்லை வச்சு எந்த பயணத்துக்கு போனாலும் 4 கல் எடுத்துட்டு போவானா.
ட்ரெயினுக்கு போகணும்,
ஒன்று 3 கல் வைத்து அடுப்பு கூட்டி சமைப்பதற்காக, மற்றொரு கல் வழிபாடு செய்வதற்காக. அப்ப வழிபாடு செய்வதற்கு அவர் கல்லை பயன்படுத்தி கொண்டிருந்த பொழுது அவர் தாயிஃப் என்கிற நகரத்திற்கு போகிற பொழுது அங்கே போனவர்கள் இவர் கொள்கை பிடிக்காத காரணத்தால் கற்களை வீசி எறிகிறார். அப்ப அவர் சிரிக்கிறார். சிரிக்கிற பொழுது ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, தாங்கள் வணங்கி கொண்டிருந்த தெய்வங்களையே இவர்கள் என் மீது எரிந்து விட்டெறிந்து விட்டார்கள், இனி அந்த தத்துவத்தையும் விட்டெறியக்கூடிய ஒரு காலம் வரும் என்று அவர்கள் சொன்னதாக ஒரு வாக்கு இருக்கிறது. அப்ப அந்த அருள் அம்சம் ரொம்ப முக்கியம், மென்மையான அம்சம். உங்கள் சிந்தனைக்காக நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் மென்மையா இல்லாட்டினா ஜீவனமே இல்லை, வாழ்க்கை இல்லை. எப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? இறைவன் நம்மை படைக்கிற பொழுது எந்த உறுப்புகள் இருந்தால் உயிர் வாழ முடியும், எந்த உறுப்புகள் இல்லாவிட்டால் உயிர் வாழ முடியுங்கிறத மென்மையான உறுப்புகளை படைக்கிற பொழுது எப்படி படைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாவிலே எலும்பில்லை, கண்ணிலே எலும்பில்லை, நுரையீரலில் எலும்பில்லை, குடலிலே எலும்பில்லை, இரைப்பையில் எலும்பில்லை, ஏன் மூளையில் எலும்பில்லை, இதயத்தில் எலும்பில்லை. உயிர் வாழ்க்கைக்கு மென்மைதான் தேவை என்பதை இறைவன் தன் படைப்பின் ரகசியமாக புலப்படுத்தி வைத்திருக்கு. ஆனா காலங்காத்தால ஸ்கூலுக்கு பிள்ளைகளை நாம் அனுப்புகிற பொழுது என்ன பண்றோம்? ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு தான் எழுப்புறோம். வேன் வந்துடும் எழு அப்படின்னு சொல்லி ஒரு அரை அரைஞ்சு தான் எழுதுறோம். கலீல் கிப்ரான் என்கிற கவிஞன் எழுதுவான், தாய்மார்களை பார்த்து எழுதுவான், உங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப முயற்சி செய்கிற பொழுது தயவு செய்து முதுகிலே அரைந்து காலையில் எழுப்பாதீர்கள், கன்னத்தில் முத்தமிட்டு எழுப்புங்கள், கன்னத்தில் முத்தமிட்டு எழுப்புங்கள். இதை ஒரு கூட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த பொழுது நேர ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் வந்தார்.